بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பானவர்களே, தினம் ஒரு ஹதீஸில் இன்று இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுதல்தான். ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளன் எந்த சூழ்நிலையிலும் தன் நிலை மாறமாட்டான். மென்மையாக பேசுபவனாகவும் மென்மையாக நடந்து கொள்பவனாகவும் ஏழை எளிய மக்களுக்கு உதவுபவனாகவும் இருப்பான். இன்னும் மனிதர்களுக்கு மட்டுமன்றி மற்ற உயிரினங்களுக்கும் தீங்கு இழைக்க மாட்டான். ஒருவேளை தீங்கிழைத்தால் என்ன ஆகும் கேளுங்கள். இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகண தொழுகை தொழுதார்கள். பிறகு சொன்னார்கள், என்னை நரகம் நெருங்கி வந்தது. எந்த அளவுக்கு என்றால், நான் இறைவா, நானும் அவர்களுடன், அதாவது நரகவாசிகளுடன் இருக்கப் போகிறேனா என்று மருண்டு போய் கேட்டேன். அப்போது நரகத்தில் ஒரு பெண் இருந்தாள். அந்த பெண்ணை பூனை ஒன்று தன் நகங்களால் பிராண்டிக் கொண்டிருந்தது. இவளுக்கு என்ன ஆயிற்று, இவள் ஏன் இப்படி வேதனைப்படுத்தப்படுகிறாள் என்று கேட்டேன். அதற்கு அங்கிருந்த வானவர்கள், இந்த பூனையை அது பசியால் வாடி செத்துவிடும் வரை இந்த பெண் கட்டி வைத்திருந்தாள் என்று வானவர்கள் பதிலளித்தனர். அறிவிப்பாளர் அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் புகாரி. அன்பானவர்களே, உயிரினங்கள் மீது கருணை காட்டுவோம், அல்லாஹும் நம் மீது கருணை காட்டுவான். தீங்கிழைத்தால் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து நிச்சயம் தப்ப முடியாது. அனைவருக்கும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம்.
அன்புக்கினியவர்களே, மேலும் இது போன்ற எங்களின் பதிவுகளை கேட்க எங்களது Iraivan Oruvane யூடியூப் சேனலை பார்க்கவும். உடனுக்குடன் பதிவு பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் நிறுத்திக் கொள்ளாமல் மற்றவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மார்க்கத்தை கற்போம், கற்றுக் கொடுப்போம், பரப்புவோம், மறுமையில் வெற்றி பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.